Hello everyone, welcome to
வரவேற்பு. நிலா குட்டி சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட நிலா குட்டி அவென்யூவோட இன்விடேஷன் வந்து ரெடியாகி வந்துருச்சுங்க. அதுக்கு தான் இன்றைக்கி வந்து மஞ்சள் வந்து வைக்க போகிறோம். நாளைக்கு வந்து முகூர்த்த நாள். ஸோ நாளைக்கு கோயிலுக்கு போய் பத்திரிக்கை வந்து வச்சுட்டு இனி பத்திரிக்கை கொடுக்குற ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். காலையிலேருந்து கொஞ்சம் வேலை அதிகம், செம்ம டயர்டாக இருக்குது. சரி, இப்போவே மஞ்சள் வந்து வச்சு வச்சிட்டோம்னா காலையில் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ஈஸியாக, கோயிலில் வச்சுட்டு பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலை செஞ்சிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு இன்றைக்கி என்னடா டேட்டு? வைகாசி எத்தனை நாளா? வைகாசி இன்னைக்கு 4. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு இன்னும் ஒரு 20 நாள் தான் இருக்குது. வைகாசி 23 நம்மளோட புண்ணியாசன கிரகப்பிரவேசம், அப்பார்ட்மெண்ட்டோட கிரகப்பிரவேசங்க. அதுக்கு வந்து பத்திரிக்கை வந்து இது பண்ணலான்னு மஞ்சள் தண்ணி கலந்த தண்ணி வந்து எடுத்துகிட்டு வாங்கடா. இவங்க இந்த பெரியாள் எல்லாம் தான் நான் வேலை செய்கிறேன்னு எனக்கு வந்து உட்காந்துருக்குது. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க தான் சப்போர்ட்டே. இவங்க 4 பேரும் தான் எல்லா வேலையிலையும், வீட்டு வேலை, ஆஃபீஸ் வேலை எல்லாத்துலேயும் எனக்கு பயங்கர சப்போர்ட்டு. எப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, நம்மளோட குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு மஞ்சள் வந்து வைக்கணும். நம்ம குலதெய்வம் யாரு?
Akkaraipatti Ponmuthu Sami.
போதுமா? எல்லாத்துக்கும் தெளிவாக கேட்டிருக்கு. ஓகே, எடுத்துக்கோங்க. ஆளுக்கு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எப்படின்னு நான் சொல்கிறேன். ஏ ஏ சுஸ்தி பொறுமை, ஏன் அவ்வளோ அவசரம் வந்தாங்க? எடுத்துக்குங்க. எடுத்தாச்சா? கொஞ்சம் கொஞ்சம் சுஸ்தி. அது என்ன கடலை பொரியா? ஏன் சுஸ்தி? ஏ ஏ இவ்வளோ ரெண்டு பேரும் அதை விட. ஓகேவா? எடுத்துட்டு இப்படி மஞ்சள் அப்படி எடுத்து இந்த கார்னரில் ஒரு ரெண்டு கையிலையும் இப்படி எடுத்துக்குங்க. எடுத்து இப்படி, ஓகேவா? இப்படி எல்லா இடத்துலையும் இப்படி படணும். புரியுதுல்ல? இப்படி வச்சு இங்கேயும் இப்படி.
என்ன மறைச்சிக்கிட்டு
4 கார்னர் சுத்தி அப்படி அத்தனையும் வைக்கக்கூடாது. ஒரு 10 10 பத்திரிக்கையே எடுத்துக்குங்க. இப்படி வச்சு விட்டுட்டு எங்கள் வீட்டில் பத்திரிக்கை வச்ச ஃபஸ்ட்டு விசேஷங்க இது. இந்த விசேஷத்துக்கு தான் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பத்திரிக்கையே வைக்கிறோம். எனக்கு கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆயிடுச்சு. சன்சிக்கே 14 வயசு ஆயிடுச்சு. இப்போ தான் ஃபஸ்ட்டு விசேஷம் எங்கள் வீட்டில்.
13.
13ஆ? ஆமாம், கல்யாணம் ஆகி 2 வருஷம் குழந்தை இல்லை. ரைட், ஓகே. இப்படி வச்சிடணும்.
இப்படி ஓகேவா? இப்படி ஏதாவது கொஞ்சம் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா வரலைன்னா கொஞ்சம் நல்லா இப்படி வச்சுக்கணும். ஒரு 10 10 பத்திரிக்கையே எடுத்துக்கோங்கடா. எல்லாத்துக்கும் வச்சு வைக்காம விடாதீங்க. ஓகேவா?
நான் ஒன்றுன்னா வைக்கிறேன்.
10 10. சரி, ஒன்று ஒன்றா 4 கார்னர்லேயும் வைக்கணும். ஆத்தா ஒரு கார்னர் மட்டும் கிடையாது, 4 கார்னர். இங்கே பாரு. ஏன் 2 பேரும் ஒரு கார்னர் மட்டும் வைக்கிறீங்களா? அக்காலும் பிறந்தவனுமே.
நான் இப்படிதான் வச்சுட்டு வந்தேன்.
சரி, எப்படியோ ஒன்று வைங்க வைங்க, உங்கள் இஷ்டத்துக்கு வைங்க. 4 கார்னரையும் வைக்கணும். வச்சதை இங்கே வச்சிருங்க. நாளைக்கு காலையில் போய் சாமி கும்பிட்டு பத்திரிக்கை வச்சுட்டு வந்துட்டு குலதெய்வம் கோயிலுக்கு எல்லாத்துக்கும் வச்சுட்டு வந்துட்டு பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிக்கணும்.
ஓகேவா?
நீங்களும் எல்லாரும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் வந்துருங்க புண்ணியாசனைக்கு கண்டிப்பாக.
வீடு தெரியுமா?
வீடு தெரியும். எத்தனை பேர் வந்து பொருள் வாங்கிட்டு போகிறாங்க, நம்ம வீடு தெரியாதா?
அட்ரஸ் சொல்லிருங்க.
அட்ரஸ்ஸு நீங்கள் ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணுறீங்க இல்லைங்களா, அந்த வாட்ஸ்அப் நம்பர்லேயே ப்ரொஃபைலில் வந்து லொக்கேஷன் இருக்குது. நிறைய பேர் வீட்டுக்கு வந்து பொருள் வாங்கிக்கலாமான்னு கேட்குறீங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர்லேயே ப்ரொஃபைலில் லொக்கேஷன் இருக்குது, வந்து வாங்கிக்கலாம். சன்சிகா, இனிமேல் கறி சாப்பிடக்கூடாது.
நல்லா எல்லா இடத்துலயும் வை. ஓகே.
கோயிலுக்கு போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்ததுக்கப்புறம்.
அதெல்லாம் கறி எடுக்காதீங்கம்மா.
ஓகே தங்க, நான் எடுக்கல கறியும் சாப்பிட. பொதுவாக நம்ம லேடிஸ் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா டைமே கிடைக்கிறதில்ல. காலையில் எந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு குக் பண்ணிவிட்டு அதையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வீட்டு வேலைகளே நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி எல்லா வீட்டு வேலையும் செஞ்சுட்டு தான் இப்போ பார்த்திங்கன்னா நானே இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு கிளம்பியிருக்கேன். எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்னா கூட அதுக்கு கூட போக முடிய மாட்டேங்குது. ரீசெண்டாக நிறைய பேர் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நான் வீட்டில் இருந்துக்கிட்டு ஏதாவது வேலை வந்து செய்ய முடியுமா, நான் இன்னும் ஸ்டடீஸ் கூட கம்ப்ளீட் பண்ணலை, என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அப்படியே நம்ம ஸ்டடீஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி இருந்தாலும் கூட அவங்களுக்குன்னு ஒரு ஆசை வந்து இருக்கும், சொந்தமாக நம்ம வந்து ஒரு ஜாப் போகணும், சொந்தமாக நாமளே ஒரு இன்கம் வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு. இப்போ பொதுவாக நம்ம எல்லோரையும் வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில பேர் வந்து இப்போ வரைக்குமே யாரையாவது டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. அப்படி தான் இருக்க வேண்டிய கட்டாயமாகவும் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு அது ஒரு பிரச்சனையாக இருக்காது. ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசை இருக்கும்ல, அவங்களுக்கு நாம் வந்து சப்போர்ட் பண்ணணும். நமக்கு பிடிச்சவங்க ஏதாவது ஆசைப்பட்டு கேட்குறாங்கன்னா அதை நாம் வாங்கி கொடுக்கணும், அது நம்ம காசுலேருந்து வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆசையாகவே இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், நாம் வந்து ஒரு வேலை வந்து செஞ்சு ஒரு இன்கம் வந்து ஏர்ன் பண்ணணும். வெளியே போய் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு நடக்காமல் இருக்கும். இப்போ வீட்டில் இருந்தே படிச்சுட்டு வீட்டில் இருந்தே ஒரு ஜாப் வந்து நம்ம செய்கிற மாதிரியான ஒரு அஷூரன்ஸ் ஜாப் பற்றி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். அதுவும் இல்லாமல் இந்த ஜாப் மூலியமாக நமக்கு ஒரு இன்கமும் வரும். இதை பார்க்குற நம்மளோட வியூவர்ஸ்க்கு அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வேறு யாராவது வீட்டில் இருந்தே ஒர்க் பண்ணணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நிறையா பேர் வீட்டில் இருந்து ஒர்க் பண்ணுற மாதிரியான ஜாப் தான் வந்து பார்த்திங்கன்னா சர்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஸ்கில் லேர்னிங்கை பற்றி தெரிஞ்சு வச்சுக்குங்க. இதுக்கு வந்து 12வது முடிச்சிருந்தீங்கன்னாவே போதும். ஆன்லைனில் மாண்டிசோரி கோர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுனா நாம் வீட்டில் இருந்தே டீச்சராக ஒர்க் பண்ணி நல்ல இன்கம் வந்து ஏர்ன் பண்ண முடியும். நான் இதை ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இது இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நானும் இன்டர்வலோட மாண்டிசோரியோட கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்குமே இப்போ வந்து கிளாஸ் வந்து நான் அட்டன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். டீச்சர்ஸுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சொல்லித்தராங்க. நான் இந்த கிளாஸ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு 12th குவாலிஃபைடாக இருந்தால் மட்டும் போதும். இது வந்து இன்டர்வலோட ECPC Montessori diploma course. வீட்டில் இருந்தே நாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணலாம். நாம் எவ்வளோ நேரம் தெரிஞ்சோ தெரியாமலோ வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த டைமில் நமக்காக 1 மணி நேரம் செலவு பண்ணி நம்ம இந்த டீச்சர் ஆகிறதுக்கான ஒரு கிளாஸ் வந்து அட்டன் பண்ணோம்னா நமக்குன்னு ஒரு இன்கம் வந்து பார்த்திங்கன்னா எயின் பண்ண முடியும். ஒரு வருஷம் இந்த கிளாஸ் வந்து வருங்க. அதில் 8 மாதம் கிளாஸும் 4 மாதம் ப்ரொஃபஷ்னல் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ட்ரைனிங்கும் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த இன்டர்ன்ஷிப் டைமில் நமக்கு ஒரு சின்ன பேமெண்ட்டுமே அவங்க வந்து கொடுப்பாங்க. இந்த கிளாஸில் எஜுகேஷ்னல் சைக்காலஜியும் இன்க்ளூட் பண்ணி இருக்கிறதால குழந்தைங்களை நம்ம எப்படி படிக்க வைக்கலாம், அவங்களோட ப்ரெசன்ஸ் வந்து எப்படி கிடைக்கும், கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். அதனால் ஒரு டீச்சராக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல பேரண்டாகவும் இருக்கிறதுக்கு இந்த கிளாஸஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுனா இன்டர்வெல்லையே ஆன்லைனில் டீச்சராக ஒர்க் பண்ணுறதுக்கு 100% பிளேஸ்மெண்ட்டும் அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் இன்டர்வெல்ல இல்லாமல் வேறு ஏதாவது இன்ஸ்டியூட்டில் போய் ஒர்க் பண்ணுறதுக்காக சர்டிஃபிகேட், கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட், அது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் வேலிடான யூகே சர்டிஃபிகேட்டுமே இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க.
இப்போ நிறைய பேர் ஆன்லைன்ல ஜாப் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த ஜாப் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த அசூரன்சியுமே கிடையாது. ஆனா இதுல நம்மளே படிச்சு அசூரன்சி இருக்கிற ஜாப் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த ஜாப்ல நம்ம ஒர்க் பண்ணி சம்பாதிக்கும் பொழுது நிறைய இன்கமுமே வரும். இதுல சில பேருக்கு வந்து நிறைய டவுட்ஸ் வந்து இருக்கும். நம்மளால இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியுமா, நம்மளால படிக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகங்கள் வந்து இருக்கும். அந்த சந்தேகம் எல்லாம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாங்க. இதுல வர டீச்சர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா நமக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. நமக்கு சந்தேகம் ஏதாவது இருந்தாலும் அதை நமக்கு வந்து தெளிவா புரிய வைப்பாங்க. இந்த இன்டர்வலோட ECPC course பத்தின டீடைல்ஸ் உங்களுக்கு இன்னும் தேவைன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் அவங்க நம்பர் தரேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க.
புது வீட்டுக்கான இன்விடேஷன் வந்து ரெடியாகி வந்துடுச்சு. அதுக்கு மஞ்சள் எல்லாம் வச்ச வீடியோ வந்து பார்த்தீங்க. இந்த வீடியோ அதுக்கும் முந்தின நாள் வந்து எடுத்தது. இன்விடேஷன் வந்து வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி சரி குட்டீஸ் எல்லாம் நான்வெஜ் வந்து வேணும்னு கேட்டாங்க. வீட்லேயே பிரியாணி செஞ்சு கொடுக்கட்டுமாடான்னு கேட்டேன். ஆஹ, கடையில் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்ட்டு கடையில் வாங்கியாந்தாச்சு.
Chicken rice, chicken noodles, parotta. பரோட்டாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி, அதுவும் கடையிலேயே. நார்மல் பரோட்டா, அதை விட்டு வந்து பார்த்திங்கன்னா கொத்து பரோட்டா, இந்த மாதிரி என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து வேணும்னு குட்டீஸ் எல்லாம் கேட்டாங்களோ அது எல்லாமே கடையிலேருந்து வாங்கி வந்தாச்சு. சாப்பிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து ஃபுல்லாகவே தொடச்சி விட்டுட்டோம். ஸோ அதுக்கு பத்திரிக்கை வந்து கோயிலில் வச்சதுக்கப்புறம் இன்னும் இது வந்து கறி வந்து சாப்பிடக்கூடாது இல்லைங்களா, அதனால் அந்த வேலையெல்லாம் ப்ராப்பராக செஞ்சாச்சு. இந்த வீடியோ பத்திரிக்கை கோயிலில் வைக்கிறதுக்கு போனோம் பார்த்தீங்களா, அந்த அன்னைக்கு எடுத்தது. ஃபஸ்ட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி உள்ளூருக்குள்ளே நம்ம ஊரில் பிள்ளையார் கோயில் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிள்ளையார் கோயிலில் வந்து போய் தீபம் வச்சுட்டு பத்திரிக்கையை சுவாமிகிட்ட வச்சு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து போங்கன்னு சொன்னாங்க. எங்கள் ஊர் கோயிலில் சாமிக்கு வந்து வச்சு சாமி வந்து கும்பிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். குலதெய்வம் கோயில் எங்கே இருக்குன்னா ஈரோட்டில் கொடுமுடி போகிற வழியில் வெங்கம்பூர் வந்து இருக்கும் இல்லைங்களா. எங்கள் குலதெய்வம் கோயிலோட கும்பாபிஷேக வீடியோ எல்லாம் கூட போட்டிருக்கேன். வெங்கம்பூரில் இருக்கிற அக்கரைப்பட்டி பொன்முத்து சுவாமி தான் குலதெய்வம். ஃபஸ்ட்டு குலதெய்வம் கோயிலுக்கு வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்கு வந்தாச்சுங்க. இந்த மொமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வரைக்கும் எங்கள் வீட்டில் வந்து பத்திரிக்கையாக அடித்ததே கிடையாது. கல்யாணமாகி 15 வருஷம் ஆயிடுச்சு. எந்த விசேஷமும் இது வரைக்கும் பண்ணினது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு விசேஷம், ஃபஸ்ட்டு இன்விடேஷனும் இதுதான். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பண்ணுறோம் அப்படிங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரியலை எங்களுக்கு. யாராவது ஒருத்தர்கிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து புரியலை. இது ஏன் இப்படி செய்யணும், அது ஏன் அப்படி செய்யணும் அப்படிங்கிறதும் நிறைய விஷயங்கள் வந்து புரியலை. எப்படியோ ஓரளவுக்கு எங்களால் என்ன கரெக்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்கோம். கோயிலில் சுவாமிக்கு வச்சுட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு எல்லாமே தரிசனம் எல்லாமே பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கிளம்பிட்டோம். இன்விடேஷன் அப்படியே உங்களுக்கும் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபங்க்ஷன் என்னைக்குன்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஜூன் 6, 6/6/2025 அந்த அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்கோம். நம்ம வீட்டு குட்டி பாப்பா சுகஸ்தி நிலா குட்டியோட பிறந்த நாளும் அந்த அன்னைக்கு தான். அப்பார்ட்மெண்ட்டுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா நிலா குட்டி அவென்யூன்னு வந்து வச்சுருக்கோங்க. இன்விடேஷன் வந்து நான் தனியாகவே கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போடுறேன், யூடியூப்பில், Instagramமில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரியிலையும் ரீல்ஸ்லேயுமே வந்து போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு வாங்க. கோயிலில் பத்திரிக்கை வந்து வச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக அம்மா வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஃபஸ்ட்டு அம்மா வீட்டுக்கு தான் வந்து கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதனால் அம்மா வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. நாங்கள் இன்விடேஷன் கொடுக்க வந்தப்போ அப்பா வந்து பார்த்திங்கன்னா சபரிமலைக்கு வந்து போயிட்டாங்க. அதனால் அப்பா வந்து இல்லை. அம்மா, தம்பி, ஹரிதா 3 பேர் தான் இருந்தாங்க. மணிகண்டக்கிட்ட பத்திரிக்கை கொடுக்கும்போது நீ என் காலில் உளுந்து கும்பிட்டே தான், அவன் யாரு கால்லையும் உழுகவே மாட்டான் சாமானியத்தில், நீ என் காலில் விழுந்து கும்பிட்டே தான் ஆகணும்னு அவங்ககிட்ட ஒரு சின்ன விளையாட்டு. அந்த அன்னைக்கு ஃபுல் டே வந்து பார்த்திங்கன்னா பத்திரிக்கை கொடுத்துட்டு வீட்டுக்கு வரும் பொழுது நைட்டே ஆயிடுச்சுங்க.
பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு இன்றைக்கும் காலையில் நேரமாக கிளம்பிட்டோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சரியான மழை எங்கள் ஊரில். எங்கே பார்த்தீங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்குது. இப்போ வந்து மணி 10 கிட்டேயே ஆச்சு. ஆனால் கிளைமேட் பாருங்கள், காலையில் 6 மணிக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ வெயில் கம்மியாக இருக்குங்காட்டி இன்றைக்கி போயிட்டு வந்துடலான்னு கிளம்பிட்டோம். வாய்ஸ் சுத்தமாக போயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு நம்ம கிணத்துல குளிச்சு வாய்ஸ் போயிடுச்சு. அப்புறம் மூணார் போய் கொஞ்சம் சிதாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்து வீட்லேயும் தண்ணி குடிச்சு குடிச்சு வாய்ஸே இல்லை. என்னோடய வாய்ஸ் எங்கே போச்சுன்னே தெரியல. சரி ஓகே, இனி போகிற வீட்டுக்கெல்லாம் சுடு தண்ணி கொடுங்கன்னு வாங்கி குடிச்சு போங்க. சரி, பத்திரிக்கை கொடுக்க கிளம்பிட்டோம். நேற்றே நைட் வரும்பொழுது 8, இன்றைக்கி கிளம்பிட்டோம். போயிட்டு உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறோம். நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக புண்ணியாசனிக்கு வந்துருங்க. இன்விடேஷன் Instagramலேயும் YouTube ஷார்ட்ஸ்லேயும் போடுறேன். வாங்க, நம்மளோட புது டிரைவர், வண்டிக்கு டிரைவர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கோம். ஆமாம் தானே?
அடுத்துறாங்கப்பா.
சுடிதாரே போட்டு போயிட்டு இப்போ சாரி கட்டுறது நல்லா தான் இருக்குது. டக்குன்னு கட்டிடுறேன். ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கொடுக்க போகணுங்கிறதுக்காக சாரியே நான் கட்டிக்கிறேன், நல்லா தான் இருக்கு. ஓகே,
ஃபஸ்ட்டு 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா சாரீ வந்து கட்டிட்டு போனேன். அதுக்கப்புறமெல்லாம் சாரீ கட்டவே முடியல, சுடிதார் தான். ஏன்னா வண்டியில தான் போகிறோம் இன்விடேஷன் வந்து கொடுக்கறதுக்கு. இடுப்பு பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிருது சிங்கிள் சைடாக போட்டு உட்காரதால. டபுள் சைடாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உட்காந்துருக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்கா. அதனால் ஃபஸ்ட்டு 2 நாள் மட்டும்தான் சாரீ. அதுக்கப்புறமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுடிதார் தான் வந்து போட்டுக்கிட்டேன். இது செகண்ட் டே வந்து எடுத்த வீடியோ தான். இந்த வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன். இங்கே பாருங்க, அப்படியே ஒரு குளம் வழியாக தாமரைப்பூ செடி. இதை பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதை பார்த்ததையும் நான்லாம் விட்டுட்டு வரமாட்டேன்ட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட வாங்க, எப்படியாவது அந்த குளத்துக்குள்ள இறங்கி ஒரு 2 ரூட்ஸாவது எடுத்துக்கொண்டே நம்ம வீட்டில் வச்சிடலாம் அப்படின்ட்டு நானும் அவருமே எடுக்கிறதுக்கு வந்துட்டோம். ஒரு 2 ரூட்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் எத்தனை எடுத்துகிட்டு வரேன்னு. கிட்டத்தட்ட ஒரு 10 ரூட்ஸ் கிட்டேயே எடுத்துக்கிட்டு வந்தேன். அது இல்லாத தாமரைப்பூ, தாமரை விதை, அப்புறம் இந்த தாமரை செடி, இது எல்லாமே கொண்டுக்கிட்டு வந்தேன். பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் போகணும். அப்படியே நம்ம வீட்டை கிராஸ் பண்ணி இன்னொரு இந்த சைடு வந்து போகணும். அப்படியே போகும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து இந்த செடியெல்லாம் நட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிடலாங்க, அப்படியே விட்டோம்னா ரொம்ப இதாக போயிடும் அப்படின்ட்டு அதெல்லாம் நட்டு வைக்கலான்ட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன். ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிராண்டாலாம் வைக்கல, சிம்பிளாக தான் வச்சுருக்கோம். ஏன்னா இனி அடுத்து வந்து பாப்பா ஃபங்க்ஷன் வந்து வரும் இல்லைங்களா, பாப்பா பெரிய பொண்ணானா அதுக்கு வந்து ஃபங்க்ஷன் வந்து வைப்போம். சரி, அதனால் அந்த ஃபங்க்ஷனுக்கு இன்னும் கொஞ்சம் கிராண்டாக வச்சு எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வீடு புண்ணியாசனம் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வச்சுட்டோம். பத்திரிக்கையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 பத்திரிக்கை தான் அடித்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 85-90 பேத்துக்கு வந்து கொடுத்துருக்கோம். 90 வீட்டுக்கு வந்து கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு தான் கொஞ்சம் சிம்பிளாகவே வச்சாச்சு. இனி பாப்பா ஃபங்க்ஷன் வந்தால் கொஞ்சம் கிராண்டாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு.
இந்த ரெண்டு மீன் தொட்டிலையும் கட் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பேர் ஒரு 20 மீன் வாங்கியாந்து விட்டுருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீன் கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குஞ்சு வந்து பறிச்சிருச்சு. நான் இந்த அளவுக்கு பறிக்கணும்லாம் எதிர்பார்க்கவே இல்லைங்க. குட்டி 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 குட்டியாக white colour, black colour, white with orange, green with red அப்படிங்கிற மாதிரி நிறையா குட்டிகள் வந்து பறிச்சிருக்கு. தண்ணி வந்து இந்த தொட்டி வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக சன்லைட்டில் இருக்கிறங்காட்டி ரொம்ப ஹீட்டாக இருக்கும் அந்த மாதிரியெல்லாம் நினச்சோம். ஆனால் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டாக இருக்குது, உள்ளே எல்லாம் வந்து நல்லா குளு குளுன்னு தான் இருக்குது தண்ணி. அப்படியே இந்த தொட்டியை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பாசானும் பிடிச்சிருச்சு. மேலே வந்து அந்த நத்தை அந்த மாதிரி இதுவும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதனால் அது வந்து இயற்கையாக மீன் வந்து எப்படி வளருமோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துக்குச்சு. அதனால் நிறையா குட்டி குட்டியாக மீன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமே பறிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இன்விடேஷன் எல்லாம் ஓரளவுக்கு கொடுத்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ என்னைக்கு லைவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியலை. எனக்கு கிடைக்கிற டைமிங்கில் வீடியோ எடுத்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா புனியாசனை பிஸியில் வந்து இருக்கிறோம். ஸோ அதுக்கான வேலைகள் வந்து பார்க்குறதுக்கே சரியாயிடுச்சு. என்னைக்கு கிரகப்பிரவேசம்னா 6/6 ஜூன் 6 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. கண்டிப்பாக நியரஸ்ட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே வாங்க. சன்சிக்கு வந்து ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. 5ஆம் தேதி தான் ஸ்கூல் வந்து ஸ்டார்ட். கரெக்டாக நம்ம ஃபங்க்ஷனுக்கு முந்தின நாள். ஸோ அந்த அன்னைக்கு வந்து பாப்பா ரெண்டு பேர்த்தையும் லீவு தான் வந்து போட்டுக்க போகிறாங்க 2 நாளைக்கு. ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேர் கட் பண்ணியே ஆகணும்னு அக்காவும் தங்கச்சியும் ஒரே அழுச்சாட்டியமாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வர்றீங்களா இல்லை நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போல்லாம் இந்தளவுக்கு வந்துட்டாங்க ரெண்டு பேருமே. சன்சி கொஞ்சம் வீட்டுக்குள்ளே மட்டும் வண்டி வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காளா, அதனால் நீங்கள் வர்றீங்களா நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகிறோமா அப்படி தான் கேட்குறாங்க. அடி இருங்கடி நானும் வர்றேன் அப்படின்ட்டு அப்படியே ஹேர் கட் பண்ணுறதுக்கு வந்துட்டோம். ஹேர் கட் வந்து எங்கே பண்ணுனீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் இருக்கிற லோக்கல் ஷாப்பில் தான் பண்ணினேங்க. ஈரோட்டுக்கு கூட வரல, இங்கே இருக்கிற லோக்கல் ஷாப்லேயே வந்து பண்ணிட்டோம். சோழங்காபாளையத்தில் பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் அந்த கடை வந்து இருக்குது. ஹஜீஸ் அந்த பியூட்டி பார்லரோட நேம். அங்கே தான் வந்து பண்ணணும். சன்சி ஹரிதாக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிறைய முடி இருந்தது. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஃபெதர் கட்டு தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ரெண்டு பேரும் ஹேர் கட் வந்து பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆகும்னு சொன்னாங்க.
அதனால் சரி அவங்க வந்து பண்ணட்டும். மகத்துக்குட்டியும் தூக்கிட்டு போயிருந்தோமா, அவன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூக்கம் வந்துருச்சு. தூக்கத்துக்கு அழுக ஆரம்பிச்சிட்டான். சரி அதனால் நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருங்கடா, நான் வந்து மகத்தை வந்து தூக்கிட்டு போகிறேன் அப்படின்ட்டு ஹரிதாவையும் சன்சிகாவையும் விட்டுட்டு நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். ஹேர் கட் வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து போய் பார்த்தேன். சன்சி அநியாயம் பண்ணிட்டான்னு தான் சொல்லுவேன். இப்படி இருக்கும்பொழுது முடி எப்படிங்க வச்சு பின்னுறது, ரிப்பனில் வச்சு பின்னணும். நானும் சன்சி முடி வெட்டினா ரிப்பன் வச்சு பின்ன முடியாது, வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன். எத்தனை சொல்லியும் கேட்கவே இல்லை. கட் பண்ணுவேன்னு கட் பண்ணிக்கிட்டா. ஆனால் கட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்குது. அவள் ஏன் வந்து கட் பண்ணணுன்னு சொன்னானாலும் அத்தனை முடியை வச்சு அவனால் மெயின்டைன் பண்ண முடியல. சிக்கு விழுந்துருது, ஸ்கூலுக்கு போனால் கண்டிப்பாக பேனும் பிடிச்சிடுது, சிக்கு எடுக்கிறது, எண்ணெய் தேய்க்கிறது, இதுலேயே ரொம்ப நேரம் ஆகிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அவனால் முடியலன்னு சொல்லிட்டு கட் பண்ணிக்கிட்டா. ஹரிதாவும் சன்சியும் ஹேர் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் மகத்துக்குட்டி சுகஸ்தி 3 பேரும் வீட்டுக்கு வந்தாச்சு. இப்பெல்லாம் அவங்க அம்மா இல்லாமலே சமத்து குட்டியாக வீட்டில் வந்து பொட்டாட்டம் இருந்துக்கிறான். அம்மா தான் வேணும் தூங்குறதுக்கு அப்படியெல்லாம் கேட்குறதே இல்லை. நம்மளோட நெஞ்சு மேலே போட்டுகிட்டே கண்ணே கலைமானே பாட்டு வந்து போட்டு விட்டோம்னா போதும். அப்படியே ஒரு ஆடியோ போட்டு விட்டால் கூட போதும், அந்த ஆடியோ கேட்டுக்கிட்டே தூங்கிக்கிறான். இந்த பாட்டுலேயுமே ஒரு இது இருக்குதுங்க. என் தம்பி வந்து மகத்து வயிற்றில் இருக்கும்போது இருந்து அவன் தான் இந்த பாட்டு பாடுவான். கண்ணே கலைமானே அப்படின்ட்டு ஹரிதாவோட வயிற்று தொட்டுக்கிட்டே பாட்டு பாடிக்கிட்டே இருப்பான். அந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிறந்ததுக்கப்புறமும் அந்த ஒரு பாட்டு போட்டோம்னா பொட்டாட்ட தூங்கிப்பான். குழந்தைங்க வயிற்றுல இருக்கும் பொழுது அப்படியே சொல்கிறதெல்லாம் அப்சர்வ் பண்ணுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது வந்து எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நான் இவன் மூலியமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த பாட்டை இப்போ போட்டாலுமே பொட்டாட்ட தூங்குவார் சாரு. சுகஸ்தி மகத்துக்குட்டி 2 பேருமே தூங்குறாங்க. ஆஃபீஸ் பொண்ணுங்கக்கிட்ட சொல்லிட்டேன், டே அப்படியே பார்த்துக்குங்கடா, அவங்க 2 பேரும் ஹேர் கட் பண்ணிட்டாங்களாமா. நான் சன்சியை கொண்டுட்டு போய் ஹிந்தி டியூஷனில் விட்டுட்டு ஹரிதாவை பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் 2 பேரும் தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஹரிதாக்கு நாளைக்கு ஏதோ ஆதார் கார்டெல்லாம் கொஞ்சம் அப்டேட் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. ஆதார் கார்டில் கொஞ்சம் நேம் சேஞ்ச் பண்ணுறது, ஃபோன் நம்பர் கனெக்ட் பண்ணுறது, அந்த வேலையெல்லாம் இருக்குதுன்னு சொன்னால். அதனால் நான் வந்து ஈரோடு போகணும், நீங்கள் ஒரு 2 நாளைக்கு தம்பியை பார்த்துக்குங்கன்னு சொன்னான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மகத்குட்டி நம்ம வீட்டில் தான் இருக்க போகிறாரு. இங்கே பாருங்க ஹரிதா எப்படி வெட்டிட்டான்னு. அச்சோ, பொண்ணு பார்க்க போனப்ப கீழே இடுப்புக்கும் கீழே இருந்தது. நான் இன்னுமே அந்த டைலாக் சொல்லுவேன், பச்சை கலர் புடவை கட்டிட்டு உட்காந்துருந்தா முடி கீழே வரைக்கும் இருந்தது அப்படின்னு சொல்லுவேன். நான் அந்த ஹேர் கட் பண்ணினதையுமே பார்த்ததையும் முதல் வார்த்தை அதுதான் சொன்னேன். உன் முடியை பார்த்து தான் பொண்ணே கட்டிக்கிட்டு வந்தோம், ஏண்டி இத்தனை முடியை வெட்டிட்டியா அப்படின்னு கேட்டேன். போங்க நீ, என்னாலையும் மெயின்டைன் பண்ண முடியல, அவனையும் வச்சுக்கிட்டு முடியெல்லாம் வேர்த்து போயிடுது, சிக்கெடுக்க முடியல, தலை சீவ முடியலன்னு அதே காரணம் தான் ஹரிதாவும் சொன்னான். சரி என்ன பண்ணுறது, அத்தையும் மருமகனும் முடிவு பண்ணி வெட்டிட்டாங்க. சரி ஹரிதாவை பஸ் ஏற்றிட்டு சன்சியை ஹிந்தி டியூஷன் விட்டுட்டு நான் வந்துட்டேன்.
வரும்பொழுது எந்திரிச்சிட்டாரு. கொஞ்சம் தூக்கம் தான். நான் பக்கத்தில் படுத்திருந்து கொஞ்சம் தட்டி விட்டுருந்தா தூங்கியிருப்பான். நானும் இல்லாதங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சு வந்துட்டார். அப்படியே என்கிட்டயே பொட்டாட்டம் இருந்துக்கிட்டான். சன்சி ஹிந்தி டியூஷன்லேருந்து வந்துட்டு மகத்து அப்படின்னு கூப்பிட்டதும் போதும். இங்கே பாருங்க, அவ்வளோ ஒரு சந்தோஷம். அக்கா வந்துட்டாலாமா, வந்து நீக்கி விடணும் அப்படின்ட்டு அப்படி சந்தோஷப்படுறான். மகத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு என்ன ஞாபகம் வரும்னா மணி ஞாபகம் தான் வரும். மணி இப்படி தான் இருப்பான். அவனை நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் சின்ன பையனாக நான் வந்து அவனை தூக்கி நல்லாவே வளர்த்திருக்கேன். எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. அதே போல் தான் மணியுமே சின்ன வயசில் இப்படி தான் இருப்பான். அவனை எப்படி வளர்த்தணும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவனோட பையன் வந்து வந்துட்டான். அவனை வந்து வளர்த்துறேன். அந்த ஃபீல் தான் வந்து இருக்கும். இன்னொரு ஒரு வாரம் தான் இருக்குது கிரகப்பிரவேசத்துக்கு. கொஞ்சம் படபடப்பாகவும் பதட்டமாகவும் தான் இருக்குது. ஏன்னா வந்து ஃபங்க்ஷன் புதுசாக பண்ணுறோம், கரெக்டாக எல்லாம் பண்ணணும். கரெக்டாக இல்லைனாலும் நமக்கு தெரிஞ்ச அளவுக்காவது பண்ணணும். வழிகாட்டுறதுக்கு சொல்லித்தரதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடியணும் அப்படிங்கிறதான் வந்து யோசிச்சுட்ருக்கோம். நியரஸ்ட்டில் இருந்தீங்கன்னா நீங்களுமே கண்டிப்பாக ஃபங்க்ஷனுக்கு வாங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னும் இதுக்கப்புறம் ஃபங்க்ஷனுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறோம், எப்படி ஃபங்க்ஷன் நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே இனி அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன். என்னால் எப்போ முடியுதோ அந்த டைமில் வீடியோ வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் வீடியோவும் வந்து போஸ்ட் பண்ணுறேனுங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.